வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வர வாரம், அதாவது செப்டம்பர் லாஸ்ட் வீக்கு Market எப்படி இருக்கும், வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன, ஈவெண்ட் என்ன, ஓவராலாக நம்ம Market என்ன தான் சொல்லுது, என்ன ஏறிக்கிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்குது. ஓகே, ஒரு நல்ல விஷயம் தான் Market ஏறுறது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துடலாம், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வீக் பார்க்கும்போது லாஸ்ட் வீக் ஏகப்பட்ட பாசிட்டிவ் நியூஸ் தான், நெகட்டிவ் நியூஸ் ஒன்று ரெண்டு இருந்துச்சு. பட் உங்களுக்கு தான் தெரியும்ல, Market வந்து புல்லிஸாக இருந்துச்சு அப்படின்னா நெகட்டிவ் நியூஸ் எதையுமே வந்து கேர் பண்ணிக்காது. Market வந்து பேரிஸாக இருந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவ் நியூஸ் எதையுமே வந்து கேர் பண்ணிக்காது. ஸோ இப்போ வந்து புல்லிஸ் சென்டிமெண்ட்டில் இருக்கனால நெகட்டிவ் நியூஸ் எதையுமே வந்து கேர் பண்ணிக்கல. பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்போது இந்தியாவில் வந்து WP Inflation வச்சு ஒரு பெட்டரான Inflation வந்துருக்குது, 1.31%. ப்ரீவியஸாக இருந்தது 2.0404%. ஸோ ஒரு பெட்டரான WP Inflation, strong monsoon, அதுக்கப்புறமா வந்து ஃபெஸ்டிவ் சீசன், அதாவது ஃபெஸ்டிவல் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது நெக்ஸ்ட் வீக்லேருந்து. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம சைடு இருக்கிற ஒரு பாசிட்டிவ் நியூஸ். குளோபல் சைடு வந்து பார்க்கும்போது யூஎஸ் வந்து ஃபெட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து லைக் 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணாங்க. எல்லாம் 25 பேசிஸ் பாயிண்ட் தான் வந்து கட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இந்த வருஷத்துல இன்னும் ரெண்டு ஈவெண்ட் தான் இருக்குது, இந்த ரெண்டு ஈவெண்ட்லேயுமே வந்து இன்னும் 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ், ஓகேங்களா. ஏன்னா பாண்டில் இருந்து அவங்க வந்து அமௌண்ட் வந்து விட்ரா பண்ணுவாங்க ஃபாரினர்ஸு. பாண்ட்லேருந்து விட்ரா பண்ணிட்டு எமர்ஜிங் Market டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது நம்ம இந்தியாவுக்கு இன்னமும் வந்து ஃபண்டு வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் நியூஸ். நெகட்டிவ் நியூஸ் அப்படிங்கும்போது ஜப்பான்ல வந்து Inflation வந்துச்சு. ஜப்பானுடைய ப்ரீவியஸாக இருந்த Inflation 2.8%, இப்போ வந்த Inflation 3%, ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் அது பாட்டு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது, அது வந்து அது அப்படியே இருக்கட்டும், ஓகேங்களா. இதான் லாஸ்ட் வீக் வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்து வந்து லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex வந்து பார்க்கும்போது 1653 பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது வீக்லி பேசிஸில் ஆல்மோஸ்ட் 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 84,544 செட்டில் ஆயிருக்குது. Nifty 1.7% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 25,791 வந்து செட்டில் ஆயிருக்குது, ஓகேங்களா.
ப்ராடர் இண்டிசஸை பொறுத்த வரையும் ஸ்மால் கேப் மிட் கேப் ரேலியே கிடையாது, ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Sensex உம் Nifty வந்து ஈச் 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் small cap and mid cap வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதனால தான் நிறைய பேர்த்தோடைய போர்ட்ஃபோலியோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? என்னடா Market ஏறிட்டு இருக்குது, நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் அசட் அப்படியே கிடக்குது அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு எண்ணம் வரும். பட் இந்த இண்டெக்ஸ் வந்து ஒரு டைமில் வந்து சஸ்டெயின் ஆகும். அப்போ வந்து mid cap and small cap rally வரும். ஓகேங்களா? அதனால வந்து ஒரு ஒரி பண்ணிக்க தேவையில்லை. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் செக்டார் வைஸ் பார்க்கும்போது ரியாலிட்டி இண்டெக்ஸ் தான் வந்து பட்டாசு கிளப்புச்சு. 4.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. பேங்க்கு, ஆட்டோ, எஃப்எம்சிஜி எல்லாமே வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அண்டர் பர்ஃபார்மில் இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னா IT index, pharma index and media index 2% to 3% down ஆயிருக்குது லாஸ்ட் வீக்கில். ஓகேங்களா? FIIs என்ன பண்ணிக்கிறாங்க லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் 11,517 கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. அதுவும் பர்டிகுலராக வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஆல்மோஸ்ட் 14,000 குரோர் வந்து பை பண்ணிக்கிறாங்க. இப்போ புரிஞ்சுதுங்களா? அதான் பாண்டில் வந்து அமௌண்ட் வந்து விட்ரா பண்ணிட்டு எமர்ஜிங் Market, எமர்ஜிங் மார்க்கெட்டுங்கும் போது இந்தியா, தைவான், அதுக்கடுத்து வந்து இந்தோனேஷியா, இதெல்லாமே வந்து எமர்ஜிங் Market, இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. டொமஸ்டிக் என்ன பண்ணிக்கிறாங்க நெட்டாக லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் 600 crore around வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்குது, 12.75 வந்து செட்டில் ஆகுது. இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ஹிஸ்ட்ரி. இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்லேருந்து கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வருது டியூஸ்டே அன்னைக்கு. வெனஸ்டே எதுவும் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் ஈவெண்ட் இல்லை. தேர்ஸ்டே யூஎஸ்ஏவுடைய ஜிடிபி வருது 1.4% ப்ரீவியஸாக இருக்கிறது. இப்போ வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து 3%. ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவலுடைய ஸ்பீச் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் டேட்டா. ஓகேங்களா? ஓகே, இப்போ FIIs பொசிஷன் என்ன, டொமஸ்டிக் பொசிஷன் என்ன வச்சிருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இண்டெக்ஸ் ஃபியூச்சரை பொறுத்தவரையும் அந்த லாஸ்ட் லைக் மோர் தென் 3 வீக்ஸாகவே கிளைண்ட், டொமஸ்டிக், ப்ரொப்ரேட்டர் இவங்க 3 பேருமே வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்ல தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் FIIs வந்து லாங்கில் இருக்கிறாங்க. அவங்களுடைய லாங் வந்து 65%, 68% அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் வந்து 75% லாங்கில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஸோ அதனால தான் வந்து ஹியூஜ் ரேலி வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? மற்ற 3 பேருமே வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் தான் இருக்கிறாங்க. பட் அவங்க வந்து ஹெட்ஜிங் சம்திங் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ கிளைண்ட் வந்து 67% ஷார்ட்டில் இருக்கிறாங்க, டொமஸ்டிக் 60% ஷார்ட்டில் இருக்கிறாங்க, FIIs 75% லாங்கில் இருக்கிறாங்க, ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட்டு அவங்க வந்து 65% வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. இதுதான் வந்து FIIs உடைய பொசிஷன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வர வாரத்தில் Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி Market வந்து ஹைலி வாலட்டைல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் ஃப்ரைடே வந்து வாலட்டிலிட்டி பார்த்துருப்பீங்க. சடனாக 200 பாயிண்ட்ஸ் டவுன் ஆச்சு. இம்மீடியட்டாக அந்த 200 பாயிண்ட்ஸ் வந்து பவுன்ஸ் ஆச்சு. இப்போ வர வாரத்தில் வந்து சொல்லிக்க தேவையில்ல, மந்த்லி செட்டில்மெண்ட்டு, அதனால் வந்து ஹைலி வாலட்டைல் இருக்கும். பட் Market வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து Nifty யோட ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 26,000. 26,000ங்கிறது ஒரு மேஜிக் ஃபிகர். 26,000க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து மேலே ஏறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 26,250. ஓகேங்களா? இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,400, தென் 25,300. 25,300 கீழே வந்தால் தான் வீக் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஸ்லைட்லி தெரியும். அது வந்து கன்ஃபர்மேஷன்லாம் கிடையாது, ஸ்லைட்லி தெரியும். அதனால வந்து Market வந்து வொலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஒரு ரேஞ்ச் பவுண்டில் Market வர வாரத்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். Nifty யே வந்து ஒரு நாளைக்கு வந்து மினிமம் 200 பாயிண்ட்ஸ் வந்து 300 பாயிண்ட்ஸ் வந்து ஸ்விங் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பேங்க் Nifty சொல்லிக்கவே தேவையில்லை. இப்போ வந்து பேங்க் Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் பார்க்கும்போது 54,000, 54,500 அரௌண்டு. நான் லாஸ்ட் வீக் நான் சொல்லியிருந்தேன், அதாவது ப்ரைவேட் பேங்க் மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு அப்படின்னா Nifty சாரி பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணும். ஆனால் ப்ரைவேட் பேங்கோடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் bank Nifty all time ஹையை பிரேக் பண்ணவே பண்ணாதுன்னு. HDFC bank, Kotak bank, ICICI bank, இந்த மூணு பேங்க் மட்டுமே வந்து பேங்க் Nifty வந்து அப்படி தூக்கிட்டு வந்துருச்சு. இன்னும் பிஎஸ்யூ பேங்க் வந்து சைலண்டாக இருக்குது. பிஎஸ்யூ பேங்க்ல வந்து பார்க்கும்போது பர்டிகுலராக State Bank of India, State Bank of India ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லாமல் அப்படியே வந்து அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து டவுனில் க்ளோஸ் ஆகுது. இப்போ வந்து ப்ரைவேட் பேங்கோடைய கான்ட்ரிபியூஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்ததாக வந்து ப்ரைவேட் பேங்க் வந்து கன்சால்டேட் பண்ணிட்டு பிஎஸ்யூ பேங்க் வந்து ரேலி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால ஒன் பை ஒன்னாக தான் வந்து Market ஏற்றிட்டு போவாங்க எல்லாமே. ஒரே டைமில் எல்லாத்தையுமே Market ஏற்றிட்டு போக மாட்டாங்க. இப்போ வந்து இண்டெக்ஸ் ஏறிட்டு இருக்குது அப்படின்னா mid cap and small cap வந்து சைலண்டாக இருக்குது. இண்டெக்ஸ் ஒரு லெவலில் வந்து சைலண்டாக இருக்கும். அப்போ வந்து mid cap and small cap வந்து ஒரு ரேலி வரும். அது மாதிரி தான். ஸோ இப்போ வந்து பிஎஸ்சி பேங்க் எப்போ வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம், பார்க்கலாம், அதுவும் வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ பேங்க் Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் 54,000 வந்து 54,500, அதுக்கு மேலே போகும்போது 55,000 போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 52,800, தென் 52,000. ஓகேங்களா? தான் வர வாரத்தில் இருக்கிற சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட்டுக்கும் போகும், ரெசிஸ்டன்ஸுக்கும் போகும் Market. ஓகேங்களா? ஓகே, டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 54,000. ஓகேங்களா? இப்போ வந்து 53,800 அரௌண்ட் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 54,000ங்கிறது இமீடியட் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 54,500லேருந்து 55,000 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது லைக் 52,800, அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து லோ தான் நான் சொல்கிறேன். 52,800 தென் 52,000. ஓகேங்களா?
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில். Nifty யோடைய டே கேண்டில் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா 26,000 தான் ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. 26,000க்கு மேலே போச்சு அப்படின்னா 26,250லேருந்து 26,400 போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,400, 25,400 last Thursday வந்து லோ. அதுக்கு அடுத்ததாக வந்து லாஸ்ட் வீக்கோடைய லோ வந்து பார்க்கும்போது 25,300 around. So 25,300 கீழே இருந்தால் மட்டுமே வந்து Market இல் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.